ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இன்று புரட்டாசி Amavasai தினத்தில் தங்க கவசத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அன்னை Adhiparasakthi யை வேண்டி ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்களின் ஆசியுடன் ஏற்றப்படும் கண்டம் போக்கும் அகண்டத்தினை தரிசித்து மருவூர் நவராத்திரி விழாவில் சிறப்புடன் கலந்து கொள்வோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அவனின்றி ஓரணுவும் அசையாது, அவளின்றி ஓரணுவும் அசையாது, அடிகளாரும் Adhiparasakthi யும் இன்றி ஓரணுவும் அசையாது. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் புரட்டாசி Amavasai விழாவினை மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை மாவட்டங்களைச் சேர்ந்த சாலிகிராமம் மற்றும் எண்ணூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை தஞ்சாவூர், திண்டுக்கல் மாவட்டங்கள், மகாராஷ்டிரா மாநிலம் மற்றும் ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, சுவிஸ் நாடுகளைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் பக்கத்துலேருந்து வரேன் சக்தி. என்னுடைய பேர் வந்து கன்னியம்மா. நான் அம்மா கிட்ட வந்து ஏழு வருஷமா வந்துட்டு இருக்கேன் சக்தி. நான் முதல் முதல் வந்தது அம்மாவோட நவராத்திரி நவராத்திரிக்கு தான் வந்தேன். நான் மருவத்தூர் மண்ணை மிதித்தேன். அப்போ அம்மா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அம்மா கிட்ட பாத பூஜை நான் பண்ணப்ப நான் ரொம்ப ம மனசு ஒடிஞ்சு அம்மா கிட்ட வந்தப்ப அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உன் பார்த்துக்கிறேன், எதுக்கும் கலங்காத, தடமாறாத, தடுமாறாத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு தைரியத்தை கொடுத்து அனுப்புனாங்க எனக்கு. அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து வெற்றி தான் இருக்கு சக்தி. எதுவுமே தோல்விங்கிறதே கிடையாது. எல்லாத்தைக்கும் வந்து முன்னேற்றம் தான் கொடுத்தாங்க. நவராத்திரி அகண்டத்தின் மூலமா நிறைய பல பல அற்புதங்களை வந்து அம்மா வந்து நிறைய செஞ்சிருக்காங்க சக்தி. அதுல ஒண்ணு வந்து எங்க வீடு வந்து ரொம்ப வந்து உடஞ்சி போய் இருக்கும். அப்போ சமையல் பண்ணிட்டு இருக்க அந்த டைம்ல கொஞ்சம் நகர்ந்து போனா அப்போ வந்து அந்த பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்து சக்தி. அப் அந்த டைம்லயும் அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. என்னுடைய குழந்தை விஷயத்துலயும் வந்து அம்மா வந்து காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. அது என்ன தெரியும், அது என்னன்னா என் குழந்தைக்கு வந்து தலையில புல் ஒரு இடத்துல மட்டும்தான் புண்ணு இருந்துச்சு. டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனோம். அந்த டாக்டர் ஒரு medicine கொடுத்தாங்க. அந்த medicine மூலம் என்னாச்சு, எல்லா இடத்துலயும் அது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், மன்றத்துல போயிட்டு அம்மா எல்லாத்துக்குமே நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட முறையிட்டேன் நான். அப்போ வந்து அம்மா வந்து ஒரே நாள்ல வந்து அதை வந்து தீர்த்து வச்சாங்க சக்தி. அந்த இது ரொம்ப பெரிய அற்புதம் சக்தி. அந்த டைம்ல எங்க சார் வந்து இந்த டாக்டர் கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மாதிரி வந்து அருள்வாக்கு சொன்னாங்க. அந்த டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனேன். ஒரே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் எல்லாமே சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு சக்தி. எங்க அப்பாவுக்கும் உடல்நல சரியில்லாம இருந்துச்சு. அம்மா வந்து நவராத்திரி அந்த முக்கூட்டி எண்ணெய்னால பல பல அற்புதங்கள் அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க சக்தி. நடக்க முடியாத இருந்த அவரை நடக்க வச்சாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நடக்க வச்சாங்க. இப்போ வந்து பரவாயில்ல சக்தி. அம்மா வந்து நிறைய மேல் மேலும் வந்து நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து நவராத்திரி அகண்டத்தின் மூலமா நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் நிறைய பேருக்கு நிறைய தொண்டுகள் செய்யுங்க. நிறைய நன்மைகள் வந்து அம்மா செய்ய காத்துட்டு இருக்காங்க. மேன்மேலும் அம்மாவுக்கு வந்து நம்ம ஜென்மம் இருக்கிற வரைக்கும் தொண்டு செய்யணும் சக்தி. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. செவ்வாடை அணிந்து தவறு செய்பவனையும் என் பக்கத்தில் வைத்து பராமரித்து வருகிறேன். அவனும் என் பக்தன்தான். இன்று இல்லாவிட்டாலும் ஒரு நாள் திருந்த மாட்டானா என்பது குரு உபதேசமாகும். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் கீழ்குடி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் அன்னை அருளிய முறைப்படி omsakthi மேடை நிறுவும் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான செவ்வாடை சக்திகள் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.